சென்னையில் ஒரு சூப்பரான லோ பட்ஜெட்டில் வீடு தாங்க பார்க்க வந்திருக்கோம். இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே இருக்குன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பார்க்குற வீடியோக்கெலாம் லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸில் யாரா வீடு லேண்டு பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்களும் நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரீசேல் வீடு தாங்க. ஒரு 4 years 3 to 4 years old தாங்க. இந்த வீடை பற்றி, இந்த வீடு எங்கே இருக்குது அப்படின்னா வேலம்மாள் ஸ்கூல்லேருந்து ஜஸ்ட் ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. ஒரு 20 ஃபீட் ரோட்டில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. இதோட ஃபுல் வீடியோ சேனலில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். நல்ல ஒரு அழகான ஒரு கிராண்டியரான லுக்கில் உங்களுக்கு வந்து எலிவேஷன் பண்ணியிருக்காங்க. மெயின் டோர் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு எம்எஸ்ல உங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கே ஃப்ரண்ட்டில் எலிவேஷனில் ஒரு வென்டிலேஷனுக்கு ஒரு கிளாஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட்டில் எலிவேஷனுக்கு லைட்டும் நல்லா ஒரு அழகாகவே இருக்குங்க. அதுவும் பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது. இது வந்து ஒரு பைக் பார்க்கிங் ஏரியா தான். இங்கே வந்து வாஷிங் மிஷின் வச்சுக்கலாம். இது மாடிக்கு போகிற ரூட்டுங்க. மேலே வந்து அழகாக ஸ்பாட் லைட்லாம் பண்ணியிருக்காங்க. இதோட ஃபுல் வீடியோ சேனலில் வெளிநேரம் இருக்குது, பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா ஹால் தாங்க நம்ம இப்போ பார்த்துட்ருக்கோம். ஹால் நல்லா ஸ்பேஷியஸாக நம்ம ஹால் தாங்க பார்த்துட்ருக்கோம். ஹாலில் மேலே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே அழகாக ஒரு ஸ்பாட் லைட்லாம் போட்டு டபுள் கலர் ஷேடில் உங்களுக்கு வந்து பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் இருக்குங்க. இதுவும் வந்து பார்க்கறதுக்கு நல்லா அழகாகவே இருக்குங்க. இது பார்க்கறதுக்கு யாரும் பழைய வீடுன்னு சொல்ல மாட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து சூப்பராகவே இப்போ மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இது கிச்சனு. கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா அக்னி மூலையில் ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் இருக்குங்க. கவுண்டர் டாப் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே கிரானைட்டில் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஒரு செட்பேக் ஏரியா. செட்பேக் ஏரியாவுக்கு வாட்டர் ப்ரூஃப் டோரு, இங்கே ஒரு சேஃப்டி கிரில்லும் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து செட்பேக் ஏரியா தாங்க. செட்பேக் ஏரியாவும் நல்லா ஸ்பேஷியஸாக இருக்குது. ஸோ இதோட ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா 48 lakhs சொல்கிறாங்க. கொஞ்சம் டிஸ்கவுண்ட் பண்ணி தருவாங்க. கிச்சன் பார்த்தாச்சு. இது வந்து ஒரு பெட்ரூம். இந்த பெட்ரூமோட டோரும் நல்ல ஒரு ஃப்ளஷ் டோர் தான். உள்ளே என்ட்ரானோன்னே ஒரு இதுலேயும் ஒரு டபுள் கலர் ஷேடில் உங்களுக்கு வந்து பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. அதுவும் சூப்பராக இருக்குது. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் இருக்குது. இதில் ஒரு அட்டாச் டாய்லெட் இருக்குங்க. இதில் வந்து ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு டால்ஃபின் தீம் வச்சு பண்ணியிருக்காங்க. ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் தான் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுவும் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கு. உங்களுக்கு டாய்லெட்லாம் பாருங்கள், நல்லா க்ளீனாக நீட் அண்ட் க்ளீனாகவே இருக்குங்க. அதுவும் சூப்பராக இருக்குங்க. ஸோ ஒரு பெட்ரூம் பார்த்துட்டோம். இது இன்னொரு பெட்ரூம் தாங்க. இந்த பெட்ரூமும் ஒரு ஃப்ளஷ் டோர் தான். இதுவும் பார்க்குறதுக்கு நல்லாவே இருக்குது. இதில் உள்ளே என்ட்ரானோம் இதுலேயும் வந்து ஒரு டபுள் கலர் ஷேடில் உங்களுக்கு வந்து பெட்ரூமுங்க. இந்த பெட்ரூமும் பார்த்திங்கன்னா ஒரு 9.5க்கு ஒரு 10.5 ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் கொடுத்துருக்காங்க. நல்லா ஒரு பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து ஒரு பீகாக் டிசைனில் டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா இதுலேயும் ஒரு டால்ஃபின் இதில் உங்களுக்கு வந்து ரெஸ்ட் ரூம் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் தாங்க. இது பார்த்தா யாரும் பழைய வீடுன்னு சொல்ல மாட்டாங்க. இது மாதிரி புது வீடு மாதிரி சூப்பராகவே இருக்குங்க. ஸோ நல்ல ஒரு டீசென்ட் லொக்கேஷன், மெயின் ரோட்லேருந்து ரொம்ப நியர்பைலேயே இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றி மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு உடனே கால் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி அழகான வீட்டோட வீடியோவில் அடுத்து உங்களை வந்து சந்திக்கிறேன். Thank you, bye.